நம்ம இன்னைக்கு vinayagar chathurthi ஸ்பெஷலாக ஈஸியான டேஸ்டியான kozhukattai எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு குறைவான பொருட்கள் தான் தேவைப்படும். சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். அதே மாதிரி சமைக்க தேவையில்லை. பிகினர்ஸ் கூட ரொம்ப சுலபமாக பண்ண முடியும். பிரசாதம் செய்கிறதுக்கு டைம் இல்லைன்னா இந்த kozhukattai recipe நீங்கள் செய்யலாம். ரொம்ப சுலபமாக செய்ய முடியும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என் பேர் Abhi. Welcome to Indian recipes Tamil. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் Indian Recipes Tamil subscribe பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 2 கப் அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்புக்கு பதிலாக வேறு என்ன சேர்க்கலான்னு வீடியோ கடைசியில் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த முந்திரி பருப்பை வறுக்கணும்னு அவசியம் கிடையாது. அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு எந்த அளவு முடியுமோ அந்தளவுக்கு ஃபைன் பவுடரை அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் சன்னி வச்சுட்டு இந்த பவுடரை நல்லா ஜலிச்சுக்கோங்க. முந்திரி பருப்பை அரைக்கும் போது நம்ம நார்மலாக பொருட்கள் அரைப்போம்ல, அந்த மாதிரி அரைக்கக்கூடாது. பல்ஸ் மோடில் வச்சுட்டு அரைக்கணும். அப்படி இல்லைன்னா ஃபஸ்ட்டு ஸ்பீடு செகண்ட் ஸ்பீடு அதுக்கு மேலே போகக்கூடாது. அதே மாதிரி விட்டு விட்டு அரைக்கணும். ஒரே டைமில் அப்படியே அரைச்சிடக்கூடாது. அந்த மாதிரி அரைச்சோன்னா முந்திரி பருப்புலேருந்து எண்ணெய் வெளியே வர ஆரம்பிச்சிரும். இப்போ இதை ஜலிக்கிறதுக்கு நல்லா இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு ப்ரெஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா ஜலிச்சிடலாம். இது நம்ம எதுக்காக ஜலிச்சு எடுத்துக்கிறோன்னா அப்போ தான் kozhukattai நல்லா சாஃப்டாக வாயில் வச்சதும் கரையிறது அளவுக்கு இருக்கும். உங்களுக்கு இடையிடையில சின்ன சின்ன பீஸ் கடிப்பட்டாலும் பரவாயில்லன்னு சொன்னால் நீங்கள் இந்த மாதிரி ஜலிக்காமல் டைரெக்டாக கூட அப்படியே செய்யலாம். அது இன்னுமே ஈஸியாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் ஜலிச்சு எடுத்தாச்சு. நம்ம 2 கப் முந்திரி பருப்பு எடுத்தோம்ல, அதே கப்பில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை பவுடர் எடுத்துக்கோங்க. அதாவது சர்க்கரையை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிட்டு அதுலேருந்து ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் நல்லா தித்திப்பாக சாப்பிடுவீங்கன்னா 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை பவுடர் வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை கப் அளவுக்கு கண்டென்ஸ் மில்க் சேர்த்துக்கோங்க. நீங்கள் கண்டென்ஸ் மில்க் பதிலாக கூட கொஞ்சம் சர்க்கரை பவுடர் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பால் பவுடர் கூட சேர்த்துக்கலாம். கண்டென்ஸ் மில்க் சேர்த்து பண்ணும்போது நல்ல ஒரு ரிச்சான க்ரீமியான டேஸ்ட் கிடைக்கும். ஒருவேளை இது உங்களுக்கு சேர்க்க விருப்பம் இல்லைன்னா தாராளமாக ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கலந்துக்கோங்க. மாவோட பக்குவம் வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு இருக்கணும். இப்போ மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். இந்த மாதிரி அச்சு எடுத்துக்கோங்க. kozhukattai அச்சு இருக்கிறதுலே ரொம்ப சின்னதான அச்சு எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. நான் நெய் அப்ளை பண்ணிக்கிறேன்.
இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு இந்த அச்சு உள்ளே வச்சுட்டு நடுவில் உங்களுக்கு ஸ்டஃபிங் வேணும்னா பிஸ்தா பருப்பு இல்லைன்னா பாதாம் பருப்பு ஏதாவது ஒரு பருப்பு வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். நம்ம kozhukattai சாப்பிடும்போது இடையில அந்த பிஸ்தா பாதாம்லாம் கடிப்படும்போது நல்லா டேஸ்டியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ப்ளெயினாக கூட பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி பாதாம் பருப்பு தான் ஸ்டஃபிங்க்கு யூஸ் பண்ண போகிறேன். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் மாவு வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு பாதாம் பருப்பு எடுத்து இந்த மாதிரி வச்சுட்டு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி எந்தளவுக்கு முடியுமோ அந்தளவுக்கு டைட்டாக க்ளோஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் அந்த கொழுக்கட்டையோட அச்சு வந்து அந்த மாவில் கரெக்டாக விழுகும். இப்போ மீதம் இருக்க மாவெல்லாம் எடுத்துகிட்டு அடியில் இருக்க மாவை லேசாக எடுத்துகிட்டு அடியிலேருந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு வெளியில் எடுத்துடலாம். இன்ஸ்டண்ட்டான kozhukattai சூப்பராக தயாராகிருச்சு. மேல் மாவு ப்ரிப்பேர் பண்ணி அதுக்கப்புறம் பூரணம் செஞ்சு நிறைய கஷ்டப்படணும். நார்மலாக kozhukattai பண்ணுறதுக்கு பிகினர்ஸ்க்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி இன்ஸ்டன்ட் kozhukattai செஞ்சிங்கன்னா நீங்களும் வீட்லேயே kozhukattai செஞ்சு சாமிக்கு பிரசாதம் வச்சு என்ஜாய் பண்ணலாம். இதே போல் மீதம் இருக்க எல்லா மாவுலேயும் நம்ம kozhukattai செஞ்சிடலாம். இதுக்கு டெக்கரேட் பண்ணுறதுக்கு, இதுக்கு ஒரு ஃப்ளேவர் கொடுக்குறதுக்கு நம்ம குங்குமப்பூ பால் இதுக்கு மேலே ஒரு சின்ன துளி விட போகிறோம். 4-5 குங்குமப்பூவை 1/4 கப் அளவுக்கு பாலில் ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கோங்க. அந்த குங்குமப்பூலேருந்து ஒவ்வொரு பூவாக எடுத்து ஒரு ஒரு கொழுக்கட்டையிலையும் வச்சுருங்க. அப்போ பார்க்குறக்கும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த குங்குமப்பூ வாசனையோட அந்த கேஷ்யூ kozhukattai சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முந்திரி பருப்புக்கு பதிலாக இந்த கொழுக்கட்டையில் வேறு என்னென்ன பொருட்கள் சேர்க்கலான்னு பார்க்கலாம். தோல் உரித்த வேர்க்கடலை சேர்க்கலாம். ஊற வச்சு தோல் உரித்து காய வச்ச பாதாம் சேர்க்கலாம். அதே மாதிரி என்ன உங்களுக்கு நட்ஸு பிடிக்குமோ அந்த நட்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நீங்களும் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இது போல் சுலபமான டேஸ்டியான kozhukattai செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.